காலை வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ரைத்து நான் இன்றைக்கு யாழ்ப்பாணம் சாவாச்சேரி வைத்தியசாலையில் எங்களோடய குவார்ட்டர்ஸ்க்கு தண்ணிக்கிறேன் குவார்ட்டர்ஸுக்கு வந்திருக்கேன் உங்கள்கிட்ட திரும்ப நினைக்கிறேன் ஒருத்தர் முக்கியமான விஷயம் நான் இந்த போட்டேன்னு சொன்னால் ஒருத்தர் இங்கே என்ன பார்க்க வர வேண்டாம் பொதுமக்களிட நோயாளர்களுடைய நன்மை நன்மைஹருதி ஒருத்தரும் என்ன குவார்ட்டர்ஸுக்கு பார்க்க வேண்டாம் முக்கியமாக நான் வெளியில் வருவேன் வெளியில் சந்திப்பண்ணாங்கள் முக்கியமான விஷயம் என்னென்றால் நாளைக்கு நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது ஒரு நாளைக்கு இல்லை இன்றைக்கு பின்னேரம் நாலரைக்கு ஜெஃப்னா ஹிந்து காலேஜில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் வந்து ஒரு பாஸ்கெட் பால் மேட்ச் ஒன்று இருக்குது முக்கியமான பாஸ்கட் பால் மேட்ச் ஒன்று இருக்குது அந்த பாஸ்கெட்பால் மேட்ச்சில் வந்து நாங்களும் நாங்கள் வந்து ஸ்புட்னிக் டீம்னு சொல்லி பழைய சென்ட்ரலைட்ஸ் டீம்லேருந்து உருவாயின ஸ்புட்னிக்னு சொல்லி மிஸ்டர் ரமண கோபி சங்கர் ச மற்றது அந்த பழைய ஓல்ட் பாய்ஸ் ஓ ஃபோர்ட்டி மேட்ச் இது எனக்கு தேர்ட்டி எயிட் டேஸ் ஒரு ஆள் விளையாடலாம் ஸோ நீங்கள் வரிவிங்க நினைக்கிறேன் எனக்கு உங்கள் எல்லாரையும் பா ஆசையாக பார்க்க ஆசையாக இருக்குது இன்றைக்கு பின்னரே இருக்குது சனிக்கிழமை இன்றைக்கு பின்னரே நாலரைக்கு ஜெஃப்னா ஹிண்டு பாஸ்கெட் பால் கோர்ட்டில் அங்கே வந்து குழப்படி செய்யக்கூடாது நல்ல வெடியாக இருக்கணும் சந்தோஷமாக மேட்ச் விளாடி நான் எல்லோரோடையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அதில் வெட்டி எனக்கு அதில் வெட்டியும் தோழியும் இல்லை ஏனென்றால் ஸ்புட்னிக் என்றதை என்னை வளர்த்து விட்ட டீம் ஒரு காலத்தில் வந்து ரமணன் இருக்கட்டும் இருக்கலாம் அகிலண்ணாக்களாக இருக்கட்டும் கோபிசங்கரண்ணாக்களாக இருக்கட்டும் செல்வன்னாக்களாக இருக்கட்டும் எல்லாருமே என்னை வளர்த்து விட்டுட்டியும் அதே நேரம் நான் விளையாட போகிற யாருக்கு எதிராகன்னு சொன்னாலும் இந்த ஸ்கூல் ஓல் பாய்ஸ்க்கு எதிராக சென்டர் லைட்ஸ் அது தியானன் சராயாக இருக்கட்டும் சிவதாசண்ணையாக இருக்கட்டும் தேவாண்ணையாக இருக்கட்டும் அது வந்து எனக்கு இந்த ஸ்கூ இந்த என்னோடய நைன்டீன் நைன்ட்டி நைனில் வந்து ஜெஃப்னா ஹிந்து காலேஜில் வந்து பாஸ்கட்பால் கோர்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க தியானம் சார் தான் எனக்கு போலை பிடி பிடிக்கணுன்னு சொல்லி தந்தவர் அவருக்கு எதிராக தான் நான் விளையாடப் போகிறேன் தேர்ஸ் லாட் ஆஃப் ஹிஸ்ட்ரி வீல் டாக் அப் அவுட் இட் அண்ட் திஸ் மை ஸ்டோரி எஸ் வெல் இண்டை பின்னர் நாள் வரைக்கும் நாங்கள் உங்கள் எல்லாரையும் நான் இண்டு குழச்சில் பாசபுரம் கோட்டில் பார்ப்போம் அதில் வெட்டி தோல்வியில் எனக்கு இருந்தால் அவங்கள் வந்தாலும் ஜோலிஸ்டாஸ் அதாவது அண்ட் ஓல்ட் பாய்ஸ் வந்தாலும் அது என்டர்டெயின் தான் நாங்கள் வந்தாலும் அது என்டர்டெயின் தான் இட்ஸ் டு பி அ ஃபன் மேட்ச் ஒரு என்டர்டெயின்மெண்ட் மேட்ச் தேர் இஸ் நத்திங் கம்படிஷன் இட்ஸ் அ ஃபைனல் மேட்ச் பிட்வீன் எங்களுக்கும் அதாவது ஸ்புட்னிக் டீமுக்கு நான் விளையாடுறேன் மஞ்சள் கலர் யூனிஃபார்ம் பெரும்பாலும் அண்ட் ஓல்ட் பாய்ஸ் வந்து ஜோலிஸ்டாஸ் வந்து ப்ளூ கலர் யூனிஃபார்மில் விளையாடி நான் நினைக்கிறேன் நான் பார்ப்போம் மற்றது இந்த குவார்டர்ஸ் வந்து இப்போ குவாட்டர்ஸுக்குலாம் போக போகிறேன் நீங்கள் பார்க்கலாம் இது அது சம்மந்தமாக மேலே வழக்கம் இருக்கிறபடியாக நான் அதான் இருக்கேன் பட் எனக்கு அதில் சம்மந்தமான ஒரு அறிவு தரும் வரையில் இந்த பின்னர் நான் உங்கள சந்திப்போம் அதுக்கு பிறகு ஜாழ்ப்பாணத்தில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணுற பிளான் ஒன்று இருக்குது இது இல்லை சில பேர் சொல்லி நம்ம இந்த தமன் நாவை பார்க்குறதுக்காண்டி பணியில் இருந்தவங்க தானையெல்லாம் சொல்லி தமிழ்நா பார்க்குறதுக்கு இல்லை எங்கள் எங்கெண்ட தமிழுக்கும் எங்கள்ட்ட தமிழ் ம மிரபுக்கும் ஒன்று வரலாறு ஒன்று இருக்குது அதை வந்து நாங்கள் சிதச்சுட்டோம் திட்டமிட்ட நிலையில் வந்து வேறு செயல்வாதிகள் வந்து குடி கஞ்சா கலதில் கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தை சிதச்சும் அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய திரைப்படங்களால் வந்து வே திட்டமிட்ட திட்டமிட்டவோ திட்டமிட்ட ரீதியில் இந்த தென்னிந்திய பாணியில் தான் இப்போ எங்கள்கிட்ட ஹாஸ்பிட்டலில் இயங்குறதில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியவில்லை தென் தென்னிந்திய பாணில்தான் இயங்கிக் கொண்டிருக்கு நாங்கள் அதை மட்டும்தான் மாற்றுவோம் நான் மாற்றுவேன் நாங்கள் சேர்ந்து மாற்றுவோம் டீம் ஒர்க்கில் சொல்றது நான் என்று சொல்வேன் நாங்கள் பொதுமக்களாக சேர்ந்து மாற்றுவோம் இன்றைக்கிண்டே இளம்பிடிகள் வருவாங்க அவங்கள பார்த்துட்டு சொல்லுவோ அவங்க தம்மன்னாவை பார்க்கறது வை டாக்டர் நினைக்கிறேன் இது வந்து தமன்னா பார்க்கறதுனா யாருன்னு சொல்லி யாரோட பேரை சொல்ல விரும்பலை ஒரு டாக்டர் தான் எழுதினேன் தமிழ்நா பார்க்கறதுக்கு பனைமேலத்தில் எழுந்த பரதேசியலுக்கு தாங்க நாங்கள் மருந்து கொடுத்து கொண்டுருக்கிறோம்னு சொல்லி எழுதியிருக்கிறோம் அப்படி எழுதிய யோசிக்கணும் அவங்க பேரதேசியல் இல்லை அவங்க பனைமேலத்தில் இருந்த தமிழ்நா பார்க்குறதுங்க இல்லை தமிழ் என்னென்று காட்டுறதுக்காண்டி யாழ்ப்பாணம் டா என்னெடுக்க காட்டுறதுக்காண்டி இன்றைக்காவங்களும் இங்கே இருறாங்கன்னு பார்ப்பேன் அப்போ உங்களுக்கு தெரியும் எங்களோட தமிழுக்கும் தமிழ்நாடத்துக்கு ஒரு வீர வரலாறு இருக்குடா உலகத்தில் உழுடமே இல்லாத ஒரு வீர வரலாறு இருக்குது அதை திட்டமட்ட முறையில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நரி என்ற ஒரு ஆள் உங்களுக்கு யாருன்னு சொல்ல தேவையில்லை திட்டமிட்ட ரீதியில் அவருக்கு இந்த ஒரு நீங்கள் வாக்கு போட மாட்டேங்கிறேன் நினைக்கிறேன் இவ்வளவு சொல்லிச்சேன்னா நான் அவரால் அவரால் செட் தான் இங்கே வந்திருக்கேன் இல்லை அவருக்கு நீங்கள் நரிய என்ற உங்களுக்கு தெரியும் நான் யாருண்டு ஒரு குள்ள நரி அவருக்கு இந்த வாக்கள் இந்த முறை போவான்னு நினைக்கிறேன் நான் பெரும்பாலும் അത് പറ്റാങ്ങ് ഇപ്പം ഇണ്ടേ സ്പോർട്സ് ഇണ്ടേ ഒരു സ്പോർട്സ് ടൈം ഇണ്ടേ ഫിനുള്ള നാല് ഇറക്കി നാല് മണിക്ക് സ്റ്റാർട്ട് പണി മുന്നേക്ക നാല് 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 ഇരക്കി ഹോസ്പിറ്റലിൽ മീൻപിള്ള കേട്ടിരിക്കും ഇല്ലേ എപ്പോൾ ഹോസ്പിറ്റലിൽ കൊടുത്തു പറഞ്ഞാൽ ഇപ്പം എന്താ പ്രചനയായി പോയി നാക്ക് ഹോസ്പിറ്റലേ നിൽക്കേ നാളിലാണ്പ്പേടാ എ ഫ്രണ്ട് പക്കം മാപ്പ് அங்கே சந்திப்போம் நாங்கள் எல்லோரையும் சந்திக்கும் ஆசையா இருக்குது ஒவ்வொருத்தவரையும் தனித்தனியாக காய்கொண்டு ஆசையாக இருக்குது அங்கே சந்திப்போம் ஓகே எங்கள் பின்னணும் நால்ரைக்கு பாஸ்கெட்பால் மேட்ச் நாங்கள் தமிழ்னாவை பார்க்கறதுக்காண்டி பெனமரத்தில் ஏறினோம் என்று சொன்ன ஆக்களுக்காண்டி இல்லை அச்சனோ அண்ணாவை பார்க்குறதுக்கு நாங்கள் பெனமரத்தில் ரூம் மட்டும் காட்டுறதுக்கு எங்களோடய படியில் வருவாங்க நினைக்கிறேன் எனக்கு கேட்கணும் சொல்லிடுறாங்க வருவாங்கட்டு நாலரைக்கு பின்னரும் பார்ப்போம் அந்த மேட்ச் ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் அதில் ஒரு ஃபைட்டோ ஒன்றுமே இல்லை ஒரு ஜோக்காக தானே அந்த மேட்ச் போகும் எனக்கு ரெண்டு பக்கம் இருக்குது உண்டு சுர்ராண்டா தலையில் சுடன்னு சொல்கிற பக்கம் இருக்குது இன்னொரு பக்கம் இருக்குது கேஷுவலான லைஃப் அதாவது வந்து சாதாரணமான சாமானியமான ஆளாக இருக்கிறது எனக்கு ரெண்டு எனக்கு ப்ரொஃபஷனலாக வந்து தெரியும் சாதாரண ஆளாகவும் இருக்கும் நான் இப்போ திருப்பி அங்கே போகிறேன் ஜெஃப்னா பக்கம் போகிறேன் நாங்கள் பேக்கை வச்சுட்டு சின்ன வேலையில் சேர்த்து போகிறோம் நாங்கள் ரெண்டு பேன ஆள் இருக்கு நாங்கள் ஜால்பெண்ட்டில் சந்திப்போம் ஜெஃப்னா ஹிண்டு கொலிச்சில் பாஸ்கபால் கோர்ட்டில் சந்திப்போம் தென்னிந்திய திரைப்படங்களை நிறுத்த வேணுமிரா இல்லைங்க தமிழ் படங்களை சந்திப்பேன் என்கிட்ட ஒரு ஒன்று அடித்து போட்டவங்களை பார்த்தீங்களா நான் எப்படி எப்படி ஹிட் ஆயினான்னு சொல்லி யோஹானி இல்லை நாங்கள் அதை விட சூப்பராக அடிக்கிற தமிழ் தமிழ் நாங்கள் அடிப்போம் சந்திப்போம் டேபி நேரம் ஒருத்தரும் குலப்படி செய்யக்கூடாது மத்தியெல்லாம் குழப்பக்கூடாது அவங்க வேறு வந்தாலும் வெற்றி தான் எனக்கு நான் அதை சொல்கிறேன் நான் எந்த எந்த எக்ஸாம் வாயுவாவில் வந்து ஏன் நீங்கள் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் போகணும்னு கேட்டுச்சுன்னா பிகாஸ் ஐ செட் நான் சொன்னேன் நான் ஒரு டீம் பிளேயர்னு சொல்லி பிகாஸ் ஐ ஹவ் ஸ்டார்டட் டு டூயிங் ஸ்போர்ட்ஸ் இன் சப்போஸ் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அப்போவே எனக்கு அப்பா ரெண்டு வேலை ஃபுட்பால் அடிக்க சொல்லி தான் இட்ஸ் இட்ஸ் அ ஃபன் மேட்ச் வா வாங்குவோம் ஃபன்னாக அடுப்போம் அவங்களையும் அங்காளன் எனக்கு கோச் பண்ணாக்கள் எஞ்சாலும் என்னோட வாழ்ந்தாக்கள் Glad okay thank you so much